ஒரே மதத்தை வச்சு என்ன எங்கிட்ட மதத்தை வச்சு என்னப்ப மராட்டி எனக்கு பொண்ணு கொடுப்பானாடா? மராட்டி எனக்கு வியாபாரம் பண்ண விடுவானாடா? மராட்டிய மந்திரி சபையில் தமிழனா இந்து எனக்கு மந்திரி பதவி கொடுப்பானா? என்ன சேட்டை, என்ன சேட்டை! இந்தியாவை பிரிக்கும் போது சாதிக்கு தனி மாநிலம், மதத்திற்கு தனி மாநிலம் என்று பிரிக்கல ராஜா. மொழி இனமாகத்தான் தேசிய இனங்கள் பிரிந்து மாநில உரிமை பெற்றது. அது குறிப்பா இதுக்கு இஸ்லாமியர்கள், பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தானிலிருந்து வருகிற இஸ்லாமியர்கள் குடியுரிமை இல்லை. வச்சுக்க, நீ ஒரு கிண்டு கிரவுண்ட் இடத்த வச்சிருக்க, உலகம் பூரா கிறிஸ்தவ இஸ்லாமியன் தான் இருக்கான். அதே மாதிரி அமெரிக்கா சொல்லுது, ஏப்பா இங்க இருக்கிற இந்துலாம் கிளம்புப்பா, குடியுரிமை அற்றவன்ப்பா, கிளம்பு கிளம்பு. அதே மாதிரி ஆஸ்திரேலியா சொல்லுது, அதே மாதிரி பிரான்ஸ் சொல்லுது, அதே மாதிரி ஜெர்மன் சொல்லுது, அதே மாதிரி ஸ்வீடன் சொல்லுது, அதே மாதிரி நார்வே சொல்லுது, அதே மாதிரி டென்மார்க் சொல்லுது, கனடா சொல்லுது, எல்லா நாடும் சொல்லிருச்சு கிளம்புப்பான்னு. அவன் இங்கே பார்த்துட்டு இருக்க வேலை நீ கொடுப்ப வேலை வச்சிருக்கியா, வக்கு இருக்கா உனக்கு? உன்கிட்ட இல்லைன்னு தானே அங்கே போய் நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கியான். உன் சனியம் பிடிச்ச அந்த நாட்டிலேருந்து ஆட்சியில் இருக்காங்க போகணும்னு அங்கே போயிருக்கேன். ஏன் போயிருக்கேன் சொல்லு. அவன் திருப்பி அனுப்பப்பட்டா உன்னைய மாதிரியே ஒருத்தர் இருக்கான் அங்கே, ட்ரம்ப்னு ஒருத்தர் இருக்கேன். அவன் இங்கே அனுப்பி விட்டான்னா நீ என்ன பண்ணுவ? அவன் வாழ்கிற வசதியான வாழ்க்கையை கொடுக்க உனக்கு துப்பு இருக்கா? அவன் வாங்குற சம்பளத்தை வச்சிருக்கியா? நீ என்ன பண்ணுவ? பக்கோடா வைக்க விட்டுருவ. இல்லை டீ அவன் பக்கோடா வைப்பான், உனக்கு டீயா வர நல்லா ஓடும். ஏன்னா பக்கோடா தின்னவே ஒன்று டீ குடிக்கணும்ல. பாருங்க இவங்கள எவ்வளவோ அந்த சிந்தனை, அறிவியல் சிந்தனை, தொழில் வளர்ச்சி, பூ கேவலம். வெங்காயத்தை சொந்த குடிகளுக்கு விளைய வச்சு கொடுக்க முடியுதா அவனால? வெங்காயங்களால முடியல. விவசாயி 7 ரூபாய்க்கு விற்கிறான் கிலோ, அதை வாங்கிட்டு போய் 200 ரூபாய்க்கு விற்கிறான். எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு முரண் இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஒரு செய்தி போட்டிருக்கான் ஒரு தம்பி, அது ஆதாரப்பூர்வமா. வெங்காயம் வித்து ஒருத்தர் கோடீஸ்வரர் ஆகி வீடு கட்டிட்டாரு, 10 கார் வாங்கிட்டார், வீடு கட்டிட்டு இருக்காரு. 2 கோடிக்கு அதிபதி வெங்காயம் வித்து. நாம விவசாயத்தை தேசிய தொழிலாக்கி அரசு பணியா மாத்தோம், அதெல்லாம் சாத்தியம் கிடையாது. ஒரு நாள் ஒரு இடம் தெரியல, உன்னை மரத்துல கட்டி வச்சு வெங்காயத்தை அறுத்து கண்ணில் நல்லா தேய்ச்சி விட்டு வெங்காயம் பாருங்க வன்முறை தூண்டுற மாதிரி பேசுற. டேய், அவன் போராடுற பிள்ளைகளை அடிச்சு கொல்றான்டா, அதை வன்முறைன்னு பேச அது சுலுக்கிக்கிறோம். நான் பேசினா வன்முறைன்னு பேசினதே இவ்வளவு கொடுமையா இருக்கு, செஞ்சேன்னா எப்படி இருக்கும் இப்ப? ஏ ஏ ஏ நாங்கள் இஸ்லாமிய மக்களுக்கு, ஈழத் தமிழர்களுக்கு பாதிப்பு என்று இதை நாங்கள் போராடல. என் மக்களுக்கு குடியுரிமை நீ என்ன தர்றது? அதிகபட்சம் ஒரு 10 ஆண்டு, 5 ஆண்டு இல்லை 10 ஆண்டு அதிகாரம் என்னட்ட வந்துச்சுன்னா ஏ இருப்பா அது சொல்ல.
1,30,000 பேர் என் மக்களுக்கு கணக்கு எடுப்பேன். குடியுரிமை கொடுறா. இது தமிழ் தேசிய குடியரசு ராஜா. அந்த குடியரசுல அவனுக்கு குடியுரிமை. நான் ஏற்கனவே வரைவில் கொடுத்துருக்கேன். எல்லா பிள்ளைகளையும் போல என் பிள்ளைகள் பள்ளிக்குள்ளீர் சேர்த்து படிக்க வைப்போம், அவர்களுக்கு அரசு பணியில் வேலை கொடுப்போம். நீ அங்கேருந்து கத்திக்கிட்டு இருப்ப, ஐயோ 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 பத்திரிகை, இவருக்கு இதற்குத்தான் இவர்களை வர வேண்டாம் என்று சொன்னோம், இவர் பிரிவினைவாதி, இவர் செப்பரேட்டிஸ்ட், இவர் ஒரு தீவிரவாதி, நான் இந்திய நாட்டை துண்டாட வந்தார். நான் பாட்டு போயிட்டு இருப்பேன். ஆனால் என் உள்ளுக்குள்ள ஒரு பஞ்சு வச்சிருப்பேன், உனக்கு தெரியாது. ரொம்ப போயிட்டே இருப்பேன். அதை போயிட்டு அப்போ கேட்கும்போது இந்த நாடு இந்தியாவில் தான் இருக்கிறதா சந்தேகமாக இருக்கிறது. நான் ஆமாம், இந்த நாடு இந்தியாவில் தான் இருந்ததா எனக்கு சந்தேகமாக இருக்குது. நீ என்ன கொடுத்துருக்க எனக்கு? என்ன கொடுத்துருக்க? என்ன கொடுத்துருக்க? நீ ஜிஎஸ்டி எடுத்துட்டு போனதுல எனக்கு எத்தனை ஆயிரம் கொடுத்துருக்க? 100 ரூபாய் திருப்பி கொடுத்துருக்கியா? ஜிஎஸ்டியில் கொடுக்கல. நான் வந்தா நீ வாங்கிடுவியா ஜிஎஸ்டி? நோ வரி. நீ வெள்ளக்காரன் காலத்தில் வரிகொடா இயக்கம் நடத்தின மாதிரி நான் உன் காலத்தில் வரிகொடா இயக்கம் நடத்துவேன். போடுறா, வரி கிடையாது, ஒரு வயலுக்கு வரி கிடையாது. கணக்கு கண்டு தான் தானம். எனக்கு மிச்சம் இருந்தால் தாரே வாங்கிட்டு போ, எனக்கே பத்தலை போ. இந்த ராஜா உனக்கு சோறு போடுறேன் சரி, ஆனால் உனக்கு போட்டு ஓந்தட்டில் பிச்சை எடுத்து சாப்பிட முடியாது. புரியுதா? நீ என்னை விட மாட்ட. ஏன்? இந்தியாவின் பொருளாதாரத்தை நிறைத்துக் கொண்டிருக்கிற மாநிலத்தில் இரண்டாவது ஆள் நான் தான். 6000 கோடி எனக்கு திருப்பி தரணும் தமிழ்நாடு அரசுக்கு. மத்திய அரசு தருமா? தராது. ஆனால் அங்க போகும் ரஷ்யாவுக்கு 6000 கோடி நான் கடன் கொடுக்குறேன். பெரிய குபேரர் பேரவர். நீயே பிச்சைக்காரன் நாடுடே. ஏய், நீயே 4 புள்ளிக்கு கீழே போயிட்டு இருக்கடே. பாகிஸ்தான், பங்களாதேசத்தான், நேபாளத்துக்கு கீழே போயிட்டு இருக்க. உலக வங்கி உனக்கு சொல்லுது, காதுல விழுதா? எப்பா கீழே போய்கிட்டு இருக்கப்பா. உனக்கு ஒரு கவலையும் இல்லை. பசுமாடு பாகிஸ்தான் பக்கத்து நாடு, ஜெய் ஸ்ரீராம் கோசம், that's all. அது போதும் உனக்கு. நீ நாடு மக்களை பற்றி கவலை. தம்பிகளா, என் அன்பு பிள்ளைகளே, நாட்டையும் மக்களையும் சிந்திப்பவனுக்கு சாதி மதம் கடவுளை சிந்திக்க நேரம் இருக்காது. சாதி மதம் கடவுளை பற்றி சிந்திப்பவனுக்கு மக்களையும் நாட்டையும் பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது. அது அவசியம் இருக்காது. முடிச்சு விட்டுருவான். நான் சொல்றதெல்லாம் உனக்கு சிரிப்பா இருந்தது. நான் 5 தலைநகர் மாத்தோன்னா இவரு என்னங்க இவரு காமெடியா பேசுறாரு. அந்த ஜெகன்மோகன் ரெட்டி 3 மாநிலம் 3 தலைநகர் பிரிச்சுக்கிட்டு இருக்காரு. போலீஸ்காரர்களுக்கு சுழற்சி முறையில் விடுமுறை விடணும். நானும் சொல்லி சொல்லி ரொம்ப சோர்ந்துட்டேன். தம்பியெல்லாம் கிட்ட வந்து சீக்கிரம் வாங்கண்ணே, முடியலண்ணே, நீங்களா வந்து ஏதாவது விடுமுறை விடுங்கண்ணே, ஏதாவது தம்பி அண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே. நானா மாட்டேங்கிறேன். ஏப்பா நானாப்பா மாட்டேங்கிறேன், எதப்பா சீக்கிரம் வாங்கண்ணே. நம்முடைய வீரப்பாட்டியார வேலு நாச்சியார ஹைதர் அலி, நம் வீர மாதா வேலு நாச்சியார்னா ஹைதர் அலி.
அதே மாதிரிதான் இந்திய நிலத்துல நாம பார்க்கிறோம், அந்த வேலுநாச்சியாரின் பேரனும் பேத்திகளும் பார்க்கிறோம். ஒரு வீர மாதாவை மம்தா பானர்ஜியை அவளை மாதிரி ஒவ்வொரு மாநில தலைவன் இருந்திருந்தா உருப்பட்டு நாடு. இந்த பிஜேபி மறுபடியும் ஆட்சிக்கு வரவிடாம தடுத்திருக்க முடியும். மாநில கட்சிகள், வலிமையாக இருந்த கட்சிகள் ஒன்றிணைந்து அதற்கான வேலை நடந்துச்சு. சந்திரசேகர் ராவ், சந்திரபாபு நாயுடு, லாலு பிரசாத், முலாயம், மம்தா எல்லாரும் வேலை செய்தார்கள். அதை கெடுத்து நாசமாக்கியவர் மதிப்பிற்குரிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள். வட இந்தியர் யாருமே காங்கிரஸ் கட்சியே ராகுல பிரதமராக இருக்க தயாரா இல்ல. வட இந்தியர்கள் முழுக்க மோடிக்கு போட்டியாளராக ராகுலை ஏற்க தயாரா இல்ல, பார்க்க தயாரா இல்ல. அவங்க அப்பா சிலை திறக்க வந்த இடத்துல சும்மா உட்கார்ந்துட்டு இருந்த பையனை பார்த்து நீங்கள் தான் இந்திய நாட்டின் பிரதம வேட்பாளர் அந்த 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 அப்படி சேர்ப்பு இருந்துச்சு பாருங்க. மம்தா, லாலு பிரசாத், முலாயம், சந்திரபாபு நாயுடு, சந்திரசேகர் எல்லாம் பிச்சுட்டு போயிட்டு. இல்லைன்னா ஆந்திராவில் அவ அடிச்சிருப்பாரு, அங்கே அடிச்சிருப்பா, அங்கே அடிச்சிருப்பா, மம்தா அடிச்சிருப்பா, எல்லாம் தொலைச்சிருக்கலாம். நாதியற்று போச்சு. ஆனால் இந்த நாடு நாடாவதற்கு முன்பிருந்தே நிலைத்து வாழக்கூடிய பூர்வீகுடி மக்கள், இது ஓ நாடா? சீமான் என்ன தனியா ஒரு கொடி வைத்துக் கொள்கிறாய்? ஏய், இந்த நாடு நாடாவதற்கு முன்பே நாங்கள் கோட்டை கட்டி கொடி வைத்த ஆண்ட கூட்டம். நீ எனக்கிட்ட வந்து கொடி வச்சுக்கிற அது வச்சுக்கிறெல்லாம் பேசக்கூடாது. நல்லா கவனிச்சுக்கணும். நாங்கள் இங்குதான் இருந்தோம், இந்த மதங்கள் தான் எங்களிடத்தில் வந்தது. ஆனால் நீங்க இங்கு இருக்கவில்லை, நீங்களே இங்கு வந்தீர்கள். நீ எங்க கிட்ட வந்து மதத்தை பார்த்து பேசாத. மஹுவா மைத்திரி சொல்றாங்கல்ல, என்ன சொல்றாங்க? அரசுக்கும் மதத்திற்கும் வேறுபாடே இல்லைங்கிறாங்க. மதம் தான் அரசாளுகிறது. அங்க எப்படி மனிதம் இருக்கும்? அங்க எப்படி மனிதம் இருக்கும்? ஒரு மனிதனை நீங்க மதமாக தான் பார்ப்பீர்களா? அப்படிதான் சிறுபான்மை பார்ப்பியா? அப்படிதான் பெரும்பான்மை பார்ப்பியா? இது அறிவுகட்டதனம். உலகத்தில் எங்கும் இல்லாத ஒரு நிலை இது. அப்படி இல்லை. இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிந்ததற்கு காரணம் மதம். ஓர் இறையை ஏற்று, நபிமொழியை ஏற்று, அதன் வழி நடந்து போற மார்க்கத்தை ஏற்று போன, இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்று போன ஒரு மதம் அது. அது காரணம். பாகிஸ்தான் இருந்து பங்களாதேஷ் பிரிந்ததற்கு காரணம் என்ன? மொழி, இனம். அதான் உண்மை. சரித்திர சான்று இருக்கு, வரலாற்று ஆவணம் இருக்கு. ஐரோப்பிய நாடு முழுக்க கிறிஸ்தவர்கள் தான். பிரான்ஸ், டென்மார்க், ஜெர்மனு, ஸ்வீடனு, நியூஸ் எல்லாம் அங்க போய் பாரு, சுவிஸ் எல்லாரும் கிறிஸ்தவன் தான். ஏன் இத்தனை நாடு? எதனால? மொழி, இனம். டென்மார்க் வேற மொழி, ஜெர்மன் வேற மொழி, பிரான்ஸ் வேற, பிரெஞ்சு அவன் மொழி வேற. அதனால மொழிதான், மொழி இனமாகத்தான் அவர்கள் நிலத்தை வரையறுத்துக் கொண்டு தேசிய இனங்களாக பிரிந்து தேசம் பெற்று வாழ்கிறார்கள். ஒரு அம்மா வந்து மருத்துவ முகாம் நடத்தி கொண்டிருந்தோம். ஒரு அம்மா ரொம்ப நேரம் ஒரு அம்மா நின்னாங்க. சும்மா அவங்க ஐயர் அம்மா, ஐயர் வீட்டு அம்மாவை தான் இருக்க முடியும் அப்படின்னு நின்று இருந்தாங்க.
என்னையே பார்த்தாங்க, அம்மா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அம்மா என்னம்மா, உன்னையே தான் பார்த்து போகலான்னு நிற்கிறேன், சொல்லுங்கம்மா அப்படின்னு. கையை பிடிச்சிட்டு திடீர்னு விசிம்பி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா அப்படின்னு. பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு நிம்மதியாக வீட்டில் இருக்க முடியல, சீக்கிரமாக வந்து இதுக்கு ஏதாவது செய்யி, போயிட்டு வரேங்க. அதான் அந்த வழியை தான் சொன்னேன், நான் வந்தால் போட்டு தள்ளிடுவேன். இவன் ஏதாவது சுட்டதா? அவர் ஜெகன்மோகன் ரெட்டி பேசுறார். ஆந்திரா அந்த தெலுங்கானா அரசுக்கு நான் பாராட்டுகிறேன், அந்த காவலர்களை தலைவணங்கி வரவேற்கிறேன், அவர்களை வணக்கம் செலுத்துகிறேன். உடனடியாக ஒரே வாரத்தில் விசாரிக்கணும், உடனடியாக தூக்கு தண்டனை நிறைவேற்றணுங்கிறார். அதான் நான் சொல்றேன். நான் அந்த கயிறு செலவை மிச்சம் பண்ணணுங்கிறேன், அந்த வழக்கு செலவை மிச்சம் பண்ணணுங்கிறேன். ஒன்று தெரிஞ்சுக்கிறீங்க, என் பிள்ளைகளை தொட்டால் கொன்னுடு வாங்குற பயம் வர்ற வரைக்கும் இது சரி வராது. பாலியல் இச்சையோடு என் பெண் பிள்ளைகளை நீ நினைப்பதும் தொடுவதும் நடந்தால் நீ உயிரோடு இருக்க மாட்டாய் என்கிற நிலையை உருவாக்கு. நீ எங்க ஆத்தாளப்ப எங்க அக்கா தங்கச்சியெல்லாம் பொம்பளை பிள்ளைகளை அனுப்பும்போது பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா, பா பத்திரமா போயிட்டு வாடா அப்படின்னு பயந்துக்கிட்டு எங்க பிள்ளை எங்கன மூக்க மறைச்சி துப்பட்டா போட்டு போதில் அதே மாதிரி ஆம்பளை பிள்ளைய நடக்கிற மாதிரி பண்ணிடுவேன். என்ன வீட்டில் அம்மா அப்பா பிள்ளைகளை போட்டு கவனமாக போயிட்டு வாராசா, பொம்பளை பிள்ளைகளை வச்சு வச்சு பார்த்துறாதாப்பா, அப்பா நல்லா இருப்பாதாப்பா, அந்த பிள்ளை பிடிக்கலன்னு தான் வந்துருப்பா, ஆசிட்டே கிசிட்டு அடிச்சிட்டு செத்துறாதப்பா, கொன்றுவாப்பா, அவன் கொண்டே வருவாப்பா. அப்பா நான் ஒன்றுன்னு சொன்னனே, பொள்ளாச்சியில் 6 வயசு பிள்ளையை வன்புணர்வு செஞ்சு கொண்டானா வீட்டில் போய் சொல்லுவேன், அழாதீங்க, ஆறுதலாக இருங்க, கவலைப்படாதீங்க, அடக்கம் செய்யாத கொஞ்ச நேரம். எங்கடா அவன் போடுறான் போட்டியா, அவனை போத இப்போ புதைச்சிருங்க. வருமா? ரொம்ப கிடையாது, நாலு போட்டினா செட்டில் ஆயிடும். ராஜா இது இல்லாமல் சரி பண்ண முடியாது ராஜா. ஓடுறான், 100 மீட்டர் ஓடுறான், 200 மீட்டர் ஓடுறான், 800 மீட்டர் ஓடுறான், 1100 மீட்டர் ஓடுறான், 5000 மீட்டர் ஓடுறான், எப்படி வேணாலும் ஓடி வெற்றி கோட்டை தொடுன்னு சொல்லுவதில்லை ராஜா. ஒரு கோடு ஓடுறான், அந்த கோட்டுக்குள்ள ஓடுன்றான். ஓடுறவனுக்கே கோட்டு போட்டு ஓடணும்னா அப்ப நாட்டுக்கு எப்படி இருக்கணும்? இது சரி வராது. நான் ஒண்ணு கேட்கிறேன் மனித உரிமை ஆர்வலர்கள்ட்ட, உங்க பிள்ளையை ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டான், அவனை சட்டப்படி நீதிமன்றத்தில் நிறுத்தி உங்க பிள்ளையை வன்புணர்வு செஞ்சு இதே மாதிரி சாராயத்தை ஊற்றி கொலை பண்ணி எரிச்சு போட்டான். மனித உரிமை மீறாமல் சட்டத்தின் முன்பு நிறுத்தி நீதிமன்றம் என்ன தண்டனை கொடுக்குதோ அதை பெற்றுக் கொடுங்க, சுட்டுக்கிட்டு விட்டுறாதீங்க. அப்படி சொல்ல யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்க, கடைப்பிடிப்போம். சோமாலியா நாட்டில் ஒரு நீதியரசர் பாலியல் குற்றவாளிகளுக்கு இப்படி முன்னாடி நிற்கிறாங்க, நீங்கள் வலைவெளியில் இருக்கு பார்க்கலாம், உனக்கு வந்து உயிர் உறுப்பை அறுத்து வீசணும், அதான் தண்டனை, அதை நானே செய்வேன்னு அறுத்து வீசிட்டார். நினைக்க பயப்படுவாங்களா ராஜா? கனவுல கூட நினைக்க மாட்டான், இப்படியே போவான். பொம்பளை பிள்ளைகளை தலை குனிஞ்சு நடக்கணுன்றால அதே மாதிரியே இப்படியே போவான். நீ பாரு போராடா இல்லையா போவான், ஒழுங்கு வராது.
இது மாதிரி இந்த பேசிய என் தம்பியெல்லாம் சொன்னாங்க பாருங்க, அதிகாரத்தை நாங்கள் கேட்கறது எல்லாத்துக்கும் சேர்த்து தான். அவன் மொத்தமாக இஸ்லாமியர்களை குடிகளற்றவர், குடியுரிமையற்றவர்களாக ஆக்கும் இந்த சட்டம் ஆக்கும். ஏன் இளையாங்குடி புதூரில் என் மச்சனே ஆக்கும், என் சொத்தக்கரை பச்சா இருக்கல அவனே ஆக்கும். நான் பரவாயில்ல மச்சான், நான் மச்சான் நம்ம கைலாஸ் போவோம் ஒன்று கூட்டிகிட்டு போவேன், நான் கிளம்பி போவேன். அங்கே போய் அவர் கேட்குறாரு இராணுவத்துக்கு, என் இராணுவ அமைச்சராக கூட போடுங்க, என்னை நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு கூட சொல்லி போவேன். ஒரு வேடிக்கை. ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை நாங்கள் கேட்பது என்பது அது குடியுரிமை வேண்டாம், சொந்த நாட்டுக்கு திரும்பி போக சொல்லுங்க அப்படின்னு. அப்படியே திபெத்திய மக்களை திரும்பி போக சொல்லு, அனுப்பி பாருங்க. இங்கே இருக்கிற பூரா நம்மளை இந்து இந்துன்னு பேசினா இப்போ தெரியுதா? ஈழத்தமிழர்கள் இந்துவாவே கருதலை. நம்ம இந்துக்கள் இல்லை என்பது சரித்திர சான்று, அது உண்மை, அது வேற. நாம சைவர்கள், சிவன் முருகனை வழிபடுகிற சைவர்கள், மாயோனை வழிபடுகிற வைணவர்கள். நம் சமயம் தனி, நம் மெய்யியல் கோட்பாடு தனி. அதைத்தான் நாங்கள் செய்கிறோம். மீண்டெழும் தமிழர் சமயங்கள் என்று நாங்கள் மீட்டு உருவாக்கம் செய்வோம். நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லுங்கள், சிவன் முருகன் எங்கள் மூதாதைகள், எங்கள் முன்னோர்கள், நாங்கள் சைவர்கள். நாங்கள் மாயோனை வழிபடுகிற திருமாலை பெருமாள், திருமால் பெருமாள்லாம் என்ன? நம்ம மாயோன் தான் திருமால் பெருமாளா பெரிய கற்பன் சின்ன கற்பன் அழைக்கப்படுவது. மால் என்றால் கருப்பு. வணங்குகிற தெய்வத்தை மரியாதையாக அழைக்க வேண்டும் என்று திருமால் பெருமாள் என்று அழைக்கிறோம். எல்லாத்தையும் தேடிக்கொண்டார்கள். சற்று ஏமாந்தால் வள்ளுவரை தூக்கிட்டு போய் அவர்கள் நோட்டி விடுவார்கள். அதேதான் அதே நடந்தது. தம்பி கலைஞன் பேசுனார் பாருங்க, விவேகானந்தரை தனதாக்கி மராட்டி மன்னன் சிவாஜி அந்த மதத்துக்கு எதிராக இருந்தான், அவனை தூக்கி தன் குறியீடாக்கி வைகுந்தர் வைகுந்தர் ஐயா வைகுந்தர், இந்த இவர்களுடைய கோட்பாடு, இவர்களுடைய தர்மம், இந்த மனு தர்மம், இந்த சிந்தனைக்கு எதிராக புரட்சி செய்து அன்பு வழி என்று ஒரு மதத்தை கட்டி எழுப்பினார். அவரை இந்து மத குறியீடாக்கிட்டான். எப்படி இருக்கு பாருங்க. கோயிலுக்குள்ள உன்னை விடலையா, கோயில் தீட்டுடா போகாதரான்ட்டாரு. பட்டை எப்படி போடணுமா போட்டாரு. பேர் என்ன அவர் பேரு? சேரமான் பெருமான், அதான் அவர் பேரு. முடிசூடும் பெருமான், அதான் அவர் பேரு. அவரை முத்துக்குட்டின்னு சொல்ல சொன்னான். இவர் பார்க்குறாரு 7 வயசு, என்னத்துக்கு நம்மளை முடிசூடும் பெருமான்ங்கிறது நம்ம பேரு. பனம்பு மாலையை வச்சு சேர நாட்டை ஆண்ட பெருமான், இந்த சேர மன்னர்களுடைய வாரிசுகள். இவன் வந்து முடிசூடும் பெருமான்னு பேரு. இவன் எதுக்கு இவன் வந்து முத்துக்குட்டி வைக்க சொல்றான்னு அப்போ தான் அவருக்கு தோணுது, இழி சொல், கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, நீ தீட்டு. சரி கோயில் எனக்கு தீட்டு விடுறா, சாமியை கும்பிடக்கூடாது, நீ தாண்டா சாமிங்கிறார். எதிர்ப்புரட்சி பாரு, நீ தான் சாமி. எப்படி கண்ணாடிக்கு முன்னாடி இருந்து ஒன்றையே வழிபடுறான்ட்டார். இப்படி போடாத பட்டை என்ன, நாங்கள் சைவர்கள், இப்படி போடாத பட்டைன்னா விடுறா அழிடா போடா நேர போடா தூக்கி நிமித்துறான்ட்டாரு. முட்டி கீழே வேட்டியை கட்டக்கூடாது, ஏடா அந்த கட்டுறா தலையில கட்டுறா, எல்லாமே எதிர்ப்புரட்சி. இன்னைக்கு அவர் கோயிலே கொண்டு விஷ்ணு ஒருத்தர் வச்சுக்கிட்டு சாமியை வச்சுக்கிட்டு உருவ வழிபாடு கூடாதுன்னு சொன்னார். காரணம் என்ன? சிலையை கடத்திடுவாங்கன்னு அவருக்கு ரொம்ப முன்னாடி தெரியும். அப்ப அங்க ஒரு பொன்மாளிக்கை வேலை எங்கிருந்து வருது? அவர் ஒருத்தரை படுத்துற பாடுவீங்க. ஏ உள்ள இருந்து மணியாற்ற குருமாருக்கு தெரியாம சிலை களவு இருக்கும், ஒரு வய பேச மாட்டேன்.
கடத்திட்டு வேற சிலையை உள்ள வைக்கும்போது தொட்டு தினம் குழுவாட்டி பூஜை செய்கிற குருவுக்கு தெரியாத இது வேற சிலைன்னு? இவர்கள் பேசுவார்கள், நம்ம இந்து என்றார்கள். இப்ப பேசுகிறவர்கள் செத்து விழுந்த தமிழர்கள் இந்துக்களாக கருதப்படவில்லை. ஆயிரக்கணக்கான சிவன் முருகன் வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்பட்டது, இவர்கள் வாய் திறந்து பேசவில்லை. இன்றைக்கு நீராவியில் அங்க பிள்ளையார் கோயில்ல அங்க ஒண்டி புத்தர் ஒரு புத்தபிக்கு இறந்த பணத்தை புதைச்சு சுடுகாடாக்குறான் நம்ம கோயில்ல. அங்க புத்தர் சிலையை கொண்டு நிறுவுறான், பிள்ளையாரை எடுத்துட்டு கொண்டு வச்சிருவான். இது எல்லாருக்கும் தெரியுது. ஏன் இவர்கள் பேசல? இது மதமாக மோதலை என்கிறார்களே. மதம் பார்த்துத்தான் இவர்கள் சலுகைகளை தருவார்கள் என்றால் மனிதம் எங்கிருக்கும் என்பதை என் அன்பிற்குரிய பிள்ளைகள், என் அருமை சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும். அதனால நம்ம இந்த குடியுரிமை சட்டத்தை எதிர்க்கிறோம், இந்த என்ஆர்சிங்கிற அந்த குடியுரிமை சான்றிதழையும் நம்ம எதிர்க்கிறோம். முதல்ல உங்க சான்றிதழெல்லாம் வெளியிடுங்க, அப்புறம் எங்க சான்றிதழை பற்றி பேசுவோம். நாம் ஒருபோதும் இதற்கு ஒத்துழைக்க கூடாது. மற்றவர்கள் சட்டம் கொண்டு வந்தாலும் கொண்டு வரவில்லாட்டாலும் ஏற்றாலும் எதிர்த்தாலும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஒருபோதுமே ஏற்கக்கூடாது. நம்மளை மொத்த பேரையும் குடியுரிமையற்றவர்கள் என்று அவர்கள் அறிவித்தாலும் அறிவிக்கிட்டோம். சரி, எங்களெல்லாம் என்ன செய்யலான் இருக்க, ஒரு முகாம் தருவியா வீடு, நாங்கள்லாம் அதில் போய் இருந்துக்கிட்டு நாங்கள் தமிழர்கள், அதே நம்ம நாடாக்கிக்கிறோம், தனி தீவாக்கி நம்ம நாடாக்கி நாங்கள் தமிழர்கள், யாரும் வராதேப்பா, நாங்கள் ஒரு சாமியை கும்பிட்டு நாங்கள் பாட்டுக்கு அண்ணன் தம்பியாக சாதி மதங்கள்லாம் கடந்து நிம்மதியாக வாழ்ந்து செத்து போகிறோம். இவர்கள் நினைக்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள், இவர்களே ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆட்சி அதிகாரத்தில் இருக்க போவதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹிட்லர் சொல்லுகிறான், இந்த சட்டம் உனக்கு பிடிக்கல, எரிச்சலா இருக்கு, அடக்கி வை, ஒரு நாள் அதை பின்பற்றி அதிகாரத்தை கைப்பற்றிக்க, அப்புறம் கிழிச்சு தூர வச்சுட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி எழுதிக்கங்கிறான். அதை நாங்கள் செய்வோம். இந்திய பெருநிலத்தில் இருக்கிற ஒவ்வொரு தேசிய இன மக்களையும் திரட்டுவோம். அவர்களுக்கு ஒன்றானால் நாங்கள் நிற்போம், எங்களுக்கு ஒன்றானால் அவர்கள் நிற்பாங்க. அப்படித்தான் என் பிள்ளைகள் திரிபுராவில் போய் அங்கே போராடி என் தங்கைக்கு அருகிலே நின்னது. அப்படித்தான் சீக்கிய மக்களோடு நாங்கள் ஐயா ஜக்மோகனோடு நிற்கிறது. அப்படித்தான் காஷ்மீரிய மக்களுக்கு அங்கே இருக்கிற மாணவ பிள்ளைகளோடு நாங்கள் இணைந்து போராடியது. அப்படித்தான் நாங்கள் என்ஆர்சி கேட்கல, நேஷனல் இன்னர் என்ட்ரி பெர்மிட் கொடு. நீ வந்து என்ஆர்சி கொடுக்காத, அதை தூக்கு. இன்னர் என்ட்ரி பெர்மிட் தான். நுழையும் போது பீகார்ல இருந்து ஒருத்தன் வர்றானா, தொடர் வண்டியில் வர்றானா, வானூர்தியில் வர்றானா, பேருந்தில் வர்றானா, அங்கே நிறுத்து. எங்கே போற, என்ன வேலைக்காக போற, உன் சொந்த ஊர் இது, உன் அப்பா அம்மா என்ன, உன் வயசு என்ன, உன் கல்வி தகுதி என்ன, உன் ஊர் எது, எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு எவ்வளோ நாள் இங்கே இருப்ப பதிவு பண்ணிட்டு உள்ள விடு. நீ எங்கே போய் தங்குவ? அப்படித்தானே எங்களை உள்ள அனுப்புகிறான். கனடாவுக்கு போகணும்னா எங்களுக்கு அனுமதி கொடுக்குது, உள்நுழைவு அனுமதி கொடுக்கும்போது எங்கே தங்குவார், எதற்காக வருகிறார், எல்லாம் கேட்கிறான்ல. அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இந்த உரிமை கொடு. அதான் என் தம்பி ராஜீவ்காந்தி பேசினா, இது மாநில உரிமை.
நீ எனக்கு கொடு. அப்படி நீ நேஷனல் இன்னர் என்ட்ரி பெர்மிட் அதை கொண்டு வா. அவன் இருக்கட்டும், அவனால பிரச்சனையை அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். அவன் எப்போ இருக்கணும் எப்போ போகணும்னு நாங்கள் முடிவு செய்வோம். நீ எல்லாரையும் அனுப்பிட்டு இங்கே கொண்டாந்து விட்டுட்டு நீ ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, இந்தியா முதல்ல ஒரே நாடா? யார் உட்கார்ந்து பேச வர்றது? யார் பேசுவார்? இந்தியா ஒரு நாடு கிடையாது, பல நாடுகளின் ஒன்றியம். மாநிலங்களவையில் ஐயா ப. சிதம்பரம் அவர்கள் கூட பதிவு செய்கிறாங்க. என்ன சொல்றாங்க? இது மாநிலங்களின் ஒன்றியம் என்பதை மறந்து விடாதீர்கள் என்று. நீ மொத்த அதிகாரத்தையும் ஒரே இடத்துல குவிப்பது என்பது கொடுங்கோன்மை. அதுதான் தேசிய ஒருமைப்பாட்டுக்கும் இறையாண்மைக்கும் எதிரானது. நான் பல தடவை பதிவு பண்ணியிருக்கேன் புரட்சியாளர் லெனின் சொன்னதை. இதுவரை வாழ்ந்தது போல இனி எப்போதும் வாழ முடியாது என்கிற நிலை ஏற்படுமானால் அங்கு மக்கள் தானாக கிளர்ச்சி செய்து புரட்சி செய்வார்கள்னு அது வந்து கொண்டிருக்குது. உங்களால கிளர்ச்சியை அடக்க முடியல, சுடுறீங்க. மாணவ பிள்ளைகளை போராட்டக்காரர்களை அடிச்சு ஒடுக்குறீங்க. ஏன்னா உங்கள் கருத்துக்கு எதிர்கருத்தை உருவாகக்கூடாது என்று நினைக்கிறீங்க. அதுதான் கொடுங்கோன்மை, அதுதான் கொடுங்கோன்மை. இஸ்லாமிய மக்களை மதத்தின் பால்பட்டு நீங்க வேறுபடுத்தி பார்த்து இங்கே குடிகளற்றவர்களாக ஆக்க துடித்தால் எங்களுக்கு நீங்க குடியுரிமை கொடுக்காம போ, அதை பற்றி நாங்கள் கவலைப்படல. இவ்வளவு காலம் இருந்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் தான். ஆனால் இந்த கேள்விகளை நாங்கள் எழுப்ப கடமைப்பட்டவர்கள், அதனால எழுப்பணும். அப்படி நீங்கள் இஸ்லாமிய மக்களை புறந்தள்ளி விட்டு இது இந்த நாடாக ஆக்க நினைத்தால் இந்தியா ஒரே நாடாக இருப்பது கனவிலும் நிகழாது என்பதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிட்டு வேலை செய்யணும். இந்தி மொழிதான் ஒரே மொழி என்று சொன்னபோது நான் சொன்னேன், பல மொழிகள் என்றால் இந்தியா ஒரே நாடாக இருக்கும், ஒரே மொழி என்றால் பல நாடுகள் பிறக்கும். அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு அதுக்கு சரித்திர சான்று நீங்கள் பிரசவித்த குழந்தை பாகிஸ்தான், பாகிஸ்தானும் நீங்களும் சேர்ந்து பிரசவித்த குழந்தை பங்களாதேஷ். கவனத்தில் வச்சுட்டு பேசணும். இது சின்ன பசங்களாக கூட்டிகிட்டு கருப்பா ஒரு சட்டையை போட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஓரத்துல கத்திருக்கேன்னு நினைக்கக்கூடாது ராஜா. உலகத்தில் எல்லா புரட்சிகரமும் இப்படி தான் நடந்திருக்கு. எல்லா புரட்சிகர போராட்டங்களும் ஒரு புள்ளியிலிருந்து தான் தொடங்கியிருக்கு. கவனமாக வச்சுட்டு பேசணும். இன்னும் 4.5 ஆண்டுகள் ஆட்சி இருக்குன்னு, 4.5 ஆண்டுகள் தான் இருக்கு. அளவு பெரிய நேர்மையாளர்களே, நீங்க ஒரு தடவை அந்த வாக்கு எந்திரத்தை விட்டுட்டு தேர்தலை சந்திங்க. நீங்கள் எப்படிப்பட்ட நேர்மையாளர்கள் என்பதை நாங்கள் அறிவோம். டாட்டாவுக்கும் அதானிக்கும் 30,000 கோடியை கடனை தள்ளுபடி செய்துவிட்டு பிரதம அமைச்சரின் வீட்டு வாசலே மானத்திலிருந்து நிர்வாணமாக நின்று போராடிய விவசாயிகள், வேளாண்குடி மக்களின் கடனை தள்ளுபடி செய்யாத பெருமக்கள் நீங்க. உங்களுடைய நேர்மையை நாங்கள் நன்கு அறிவோம்.
இதனால் இந்த குடியுரிமை சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். தமிழ் தேசிய பிள்ளைகள், தன்மானமிக்க இனமானமிக்க தமிழ் பிள்ளைகள் நாங்கள் ஒருபோதும் இந்த சட்டத்திற்கு ஒத்துழைக்க மாட்டோம். குறிப்பாக நாம் தமிழர் பிள்ளைகள் எங்கள் எதிர்ப்புணர்வை இதற்கு காட்டுவோம். முடிந்தால் நாடு தழுவி ஒரு கையெழுத்து இயக்கத்தை இதற்கு எதிராக நாங்கள் நடத்துவோம். நாங்கள் இந்திய நாட்டின் உயர்ந்த நீதிமன்றத்திலே இதற்கு எதிராக வழக்கு தொடுக்கப் போகிறோம். பலர் தொடுத்திருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி அங்கு இருக்கிற என்னுடைய தம்பி பிரபு பாரி அவர்கள் இதற்கு முனைப்பாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இதற்கு எதிராக வழக்கு தொடுக்கிறோம். உளமாற நாங்கள் இதற்கு எதிராக இருக்கிறோம். நாங்கள் இந்த சட்டத்தை ஏற்கலை. அப்ப நீங்க சொல்றது மாதிரி அங்கே பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் வர இஸ்லாமியர்களை நாங்கள் குடியுரிமையற்றவர்கள் ஆக்குங்கிற மாதிரி நாங்கள் தமிழ் தேசிய மக்கள், இது என் நாடு, நாங்கள் பிறமொழியாளர்களை குடியுரிமையற்றவர்களை ஆக்கி வெளியேற்றினா நீ என்ன செய்வ? என்ன செய்வ? எப்படி இருக்கு? மதத்திற்காக மாநிலம் எப்படி, நாடு எப்படி உருவாகும்? நான் மோடி ஐயாட்டே கேட்குறேன். மோடி ஐயாட்ட 6 வயதில் இருக்கும்போது நீங்கள் RSS கொடியை பிடிச்சு கொண்டு குஜராத் தனி மாநிலமாகிறதுக்கு போராடி இருக்கீங்க, சான்று இருக்கு. மகாராஷ்டிராவில் இருக்கிறவன் இந்து, குஜராத்தில் இருக்கிறவன் இந்து. அப்புறம் எதுக்கு தனி மாநிலம்? ஒரே மாநிலத்திலிருந்து கும்மி அடிச்சிருக்கலாமே ராஜா, எதுக்கு தனி மாநிலம் கேட்டீங்க? ஏனென்றால் அவன் மராட்டிய, நீ குஜராத்தி, அதான் காரணம். உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா ராஜா? என்ன ராஜா அது? கவனமாக வச்சுக்கிட்டு வேலை செய்யணும். ரொம்ப நேரமாக நாற்காலி வேற இல்லை, கால் கடுக்க நிற்கிறீங்க நீங்கள். இதான் எங்கள் நிலைப்பாடு. நாங்கள் அதை எதிர்ப்போம். அது எந்த நிலைக்கும் போய் எதிர்ப்போம். இவங்கெல்லாம் எதிர்த்து என்ன ஆக போகுதுன்னு வா தேர்தலில் வா, உள்ளாட்சி தேர்தலில் ஒரு இடத்துல கூட போட்டியிடாத நீ பெரிய கட்சியா? எல்லா இடத்துலையும் போட்டியிட நாங்கள் பெரிய கட்சியா? போர் வரும்போது சொல்றவன்ல, எல்லா போரையும் போர் எல்லா சண்டையிலும் போய் கலந்துக்கிறவன் தான் வீரன். அவர் பயங்கரமான வீரர். போர் வரும்போது படுத்துக்குவாருங்கிறது அவன் வீரன். இதெல்லாம் போர் இல்லாம நான் அக்க போறா? இந்த போருக்கெல்லாம் வரமாட்டீங்களா? வைக்க போர்களா? இதுக்கெல்லாம் வர்றதில்லை. இதுதான், இதெல்லாம் அவர்களுக்கு போரா தெரியாது. பார்க்கத்தானே போறோம். எனவே திரும்ப திரும்ப நாம் பதிவு செய்வது, சிறுபான்மை என்ற சொல்லையே நாம் அறுத்து எறியணும். இந்த நாட்டின் குடிமக்களில் மதத்தின்பால் அவன் பெரும்பான்மை சிறுபான்மை என்று பார்ப்பதை நாம் வெறுக்கிறோம். மதம் மாறிக்கொள்ளக்கூடியது, மொழியும் இனமும் மாறிக்கொள்ள முடியாதது.
அதைத்தான் எமது புரட்சி பாவலன் எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே என்று முழங்குகிறார் என்பதை புரிந்து கொள்ளணும். இந்த மாநிலத்திற்குள் கேரளாவிலிருந்து ஒருவர் வந்தால் அவர் திராவிடர் இந்து. ஆந்திராவிலிருந்து ஒருவர் வந்தால் அவர் திராவிடர் இந்து. கர்நாடகாவிலிருந்து ஒருவர் வந்தால் அவர் திராவிடர் இந்து. பீகாரிலிருந்து ஒருவர் இங்கு வந்தால் அவர் இந்தியர் இந்து. மகாராஷ்டிராவிலிருந்து ஒருவர் வந்தால் அவர் இந்து இந்தியர். ஆனால் இந்த நிலத்திலிருந்து ஒருவன் ஒரு தமிழ் பிள்ளை எந்த மாநிலத்திற்கு எந்த நாட்டிற்கு சென்றாலும் அவன் இந்து அல்ல, அவன் இஸ்லாமியன் அல்ல, அவன் கிறிஸ்தவன் அல்ல, அவன் தமிழனாகத்தான் பார்க்கப்படுகிறான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மகாராஷ்டிராவில் 26 லட்சம் பேர், 36 லட்சம் பேர் நாங்கள் இருக்கோம் தமிழர்கள். மலேசியாவில் 36 லட்சம் பேர் தமிழர்கள். அப்படிதான் பார்க்குறான். கனடாவில் நாங்கள் போய் வாழ்கிறோம், குடியுரிமை பெற்றுட்டோம். ஆனாலும் நாங்கள் தமிழ் அகதிகள் தான், தமிழர்கள். எங்கு போனாலும் எங்களை தமிழர்கள் என்ற அடையாளத்தில் தான் பார்க்கிறார்கள். நாங்கள் மற்றவர்களைப் போல இங்கு வந்து பச்சை தமிழர், மஞ்சை தமிழர், வெள்ளை தமிழர் என்று மாறிக்கொள்கிறவர்கள் அல்ல. எனவே என் அன்பிற்குரிய உறவுகளின் உடன் பிறந்தார்கள், இந்த குடியுரிமை சட்ட திருத்தத்தை எதிர்த்து நடந்த இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திலே தலைமையேற்று நடத்துவதாக இருந்த பெருமதிப்பிற்குரிய நமது ஐயா மணியரசன் அவர்கள் வர இயலவில்லை. அவருடைய அமைப்பை சார்ந்தவர்கள் வந்திருப்பார்கள். இதில் பங்கேற்ற அனைத்து என் உடன் பிறந்தார்களுக்கும் உறவுகளுக்கும் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். இந்த சட்டத்தை அது நிறைவேறது இல்லை, ஆனால் நாம் கடுமையாக எதிர்க்கிறோம். அதற்கான எதிர்நிலையை நாம் நிறைவேற்றி காட்டுவோம். எனவே என் அன்பிற்குரிய சொந்தங்கள் உங்கள் அனைவருக்கும் என் புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். நன்றி. நாம் தமிழர்.